இன்றைக்கி ஃப்ரைடே ஸ்பெஷல். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு ஆலு பராத்தா கொடுக்கலாம்னு பிளான் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். திடீர்னு காலையில் ஒரு மனமாற்றம், எனக்கே போர் அடிச்சிருச்சு. சரி அதை அப்படியே மாற்றிடலான்னு சொல்லிட்டு பெனஞ்ச மாவில் ரொட்டி மாதிரி போட்டு எடுத்துட்டு ஸ்டஃபிங்க்கு உருளைக்கிழங்கு, காய்கறி, பன்னீர்லாம் சேர்த்து வெறும் சாம்பார் பொடி மட்டும்தான், வேறு எந்த மசாலாவும் சேர்க்கக்கூடாது. டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். கூடவே சீஸ் போட்டு பட்டரில் டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டா அவ்வளோதான். இன்றைக்கி ஆலு பராத்தா தாக்கோஸாக மாற்றிட்டேன். இந்த ரெசிபி ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஷார்ட்ஸோட டைட்டிலுக்கு மேலே நான் லிங்கை டேக் பண்ணிடுறேன். நேற்று நைட்டு செஞ்ச இடியாப்பம் மிஞ்சிருச்சு. அதில் முட்டை, நெய், இனிப்பு சேர்த்து இடியாப்பம் சோறுன்னு ஒன்று செய்வோம். அர்ஷானுக்கு பிடிக்கும், அதான் கேட்டிருந்தான். அது கூட ஆப்பிள் வச்சு பேக் பண்ணி அனுப்பியாச்சு. நேற்று நைட்டே சிக்கன் வாங்கி மசாலா பிரட்டி வச்சுருந்தேன். மத்தியானம் லஞ்சுக்கு மந்தி பண்ணலாம்னு. இன்றைக்கி எங்களுக்கு மட்டும் சாப்பாடு இல்லை, வெளியே கொஞ்சம் கொடுக்கணும். அதனால் வேலையை சீக்கிரமே ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான், இவன் விடவே இல்லை. கொஞ்சம் நேரம் உட்காந்து விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தூங்க வச்சுட்டு தான் மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும். நம்ம ஸ்பெஷலாக பண்ணணும், சீக்கிரம் வேலையை முடிக்கணும். அதுக்கு மந்தி செட் ஆகும். ஏன்னா இதுக்கு தான் காய்கறி வெட்டிங் வதக்கிங் எதுவுமே கிடையாது. அதுவும் சிக்கன் க்ளீன் பண்ணி முதல் நாளே மசாலா பெரட்டிட்டா வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். சிக்கன் வேகிற கேப்பில் இந்த பக்கம் மந்தி சட்னியும் மயோனேஸும் ரெடி பண்ணிட்டேன். ஒரு குட்டி டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் அரிசி அளக்கும் போது ஒரு கிளாஸ் 2 கிளாஸு கப்புன்னு அளந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி அளக்கும் போது நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும், இடையிலே சமயத்தில் விட்டுருவோம் இல்லையா? அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. அந்த பாத்திரத்தில் அரிசி எவ்வளோ இருக்கோ அதை விட 2 பங்கு 1.5 பங்கு அந்த மாதிரி அளந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பிரியாணினா 1க்கு 1.5 1.75ன்னு வைக்கலாம். ஆனால் மந்தியை பொறுத்த வரைக்கும் 1க்கு 2 வைக்கணும். ஏன்னா நம்ம தக்காளி தயிர் எதுவுமே சேர்க்க மாட்டோம் இல்லையா? ஒரு பக்கம் சோறும் ஸ்மோக்கி ஃப்ளேவர் கொடுத்து தம் போட்டுட்டேன். வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சே, பாயாசம் பண்ணலாம் அப்படின்னு பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி, பாதாம் எல்லாமே ஊற போட்டு வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே இருந்தேன். பாதி வீடியோக்கு மேலே நான் ரெக்கார்ட் பண்ணவே இல்லை, பாயாசம் பழி வாங்கிருச்சு. சரி ஐடியா மட்டும் ஷேர் பண்ணுறேன். மஞ்சள் பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு பாயாசமோட சேர்த்து வேக வச்சுட்டேன். எப்படி நம்ம ஐடியா? ஸோ நீங்கள் வேணும்னா துருவி கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே வந்து ஈஸியாக இருக்கும் சாப்பிட. ஆனால் பிள்ளைங்களால் கண்டே பிடிக்க முடியாது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த பக்கம் மந்தியும் செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ஓகேனா பாயசம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா சொல்லுங்கள், நான் இன்னொரு வீடியோ எடுத்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். வேலையை முடிச்சுட்டு வெளியே கொடுக்குறதும் கொடுத்தாச்சு. அடுத்தது அண்ணன்களோட வருகைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கே நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?